என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் அம்மா அங்காளம்மன் வந்திருக்கிறேன். உன் மனதில் உள்ள கோபத்தை விட்டுவிட்டு நான் சொல்வதை கேள். உன் வாழ்வில் நடப்பவை எல்லாமே ஒரு காரணத்தோடு தான் நடக்கிறது. உன் வாழ்வில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நான் தான் நடத்துகிறேன். நீ உன் வாழ்வில் ஒரு கருவி மட்டும்தான். உன்னை முழுமையாக இயக்குவது நான் தான் என் பிள்ளையே. உன் குடும்பத்தை சுற்றி உன் முன்னோர்களின் ஆன்மா ஒன்று உன்னை தொல்லை செய்து கொண்டே இருக்கிறது. அதற்கு நான் எவ்வளவு எடுத்து சொன்னாலும் புரியவில்லை. உனக்கு அது பல பிரச்சனைகளை தந்து கொண்டே இருக்கிறது. உன் வாழ்வில் எந்த தடைகளும் உன்னை நெருங்காமல் இருக்க நான் சொல்வதை கேட்டு அப்படியே பின்பற்று என் செல்லமே. உன்னையும் உன் குடும்பத்தையும் தொல்லை கொடுக்கும் எந்த ஒரு துஷ்ட சக்தியையும் நான் கட்டாயம் அழித்தே தீருவேன். நீ எதற்கும் பயப்படாமல் இரு. நான் எப்போதும் உன்னோடு இருப்பேன். நீ இதுவரை கண்ணீர் வடித்தது போதும். இனி உன் வாழ்வில் சந்தோஷங்கள் வர காத்து கொண்டிருக்கிறது. அவற்றை நீ புன்னகையோடு வரவேற்றுக்கொள் என் செல்லமே. நான் கூறும் இந்த வார்த்தைகள் உனக்கான வார்த்தைகள். இவை அனைத்தும் உனக்கு சேர வேண்டிய வார்த்தைகள். அதனால் தான் நான் இதை உன்னிடம் கூறிக்கொண்டிருக்கிறேன். இவற்றை கவனமாக கேள் என் பிள்ளையே. உன் வாழ்க்கை ஒரு நாள் கண்டிப்பாக இன்பமான வெளிச்சத்திற்கு வந்தே தீரும். உன் வருங்காலத்தை இன்பமான காலமாக நான் மாற்றி காட்டுவேன். நிகழ்காலத்தை நீ எப்போதும் ரசித்து வாழ பழகிக்கொள். உன்னை துன்புறுத்திய தீய சக்திகள் இன்றே காணாமல் போகும். உனக்கு தேவையில்லாத கெட்ட எண்ணங்களை உன் மனதில் என்றும் தேக்கி வைக்காதே. மற்றவர்களின் உதவியை எதிர்பார்த்து காத்திருந்ததெல்லாம் போதும். இனி உன் உதவியினை எதிர்பார்த்து பல நல்ல எண்ணம் கொண்ட நபர்கள் காத்திருப்பார்கள். நான் எப்போதும் உன்னோடு இருந்து உன்னை நல்வழிப்படுத்திக் கொண்டே இருப்பேன். உன் அனைத்து வேண்டுதல்களும் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். உன் இல்லத்தில் மற்றவர்கள் வந்து கண்ணீர் சிந்திவிட்டு போவதை நீ ஒருபோதும் அனுமதிக்காதே. மற்றவர்கள் வந்து உன் இல்லத்தில் கஷ்டப்பட்டு கண்ணீர் சிந்தினால் அது உன் முன்னேற்றத்திற்கு தடைக்கல்லாய் மாறிவிடும். உன் வாழ்க்கைக்கு தேவையான சிறப்பான பாடங்களை நீ என் மீது வைத்துள்ள உன் பக்தி உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, உன்னை சுற்றி சுயநலமான நபர்கள் மட்டுமே நிறைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு சில இக்கட்டான சூழ்நிலைகள் அந்த தருணத்தை உருவாக்கி விடுகிறது. ஆனால் நீ எந்த கஷ்டமான நிலை வந்தாலும் நீ எப்போதும் சுயநலமற்ற நபராக மட்டுமே இருக்கிறாய். அதுவே எனக்கு மிகவும் மன சந்தோஷத்தை தருகிறது. நீ அவ்வாறு இருப்பது உன் மனதில் உள்ள தூய்மையான பக்தியின் அடையாளம் என் செல்லமே. இனி உனக்கு ஒவ்வொரு நாளும் உன் பக்திக்கு உண்டான பலன் உன்னிடம் நிறையவே வந்து சேரும். இனி உன் வாழ்வில் பிரபஞ்ச ஆற்றலை ஒவ்வொரு நிமிடத்திலும் நீ உணர நான் வழிவகை செய்வேன். உன் இன்பம் உன் கையில். உனக்கு தேவையான அனைத்து மகிழ்ச்சிக்கும் நான் வழிவகுப்பேன். நீ என் ஆலயத்திற்கு வந்து உன் உறவுகளை பற்றி என்னிடம் நிறையவே சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நான் பல ரூபங்களில் உனக்கு அவர்களை பற்றி உணர்த்தி கொண்டேதான் இருக்கிறேன். ஆனாலும் நீ அதனை சரிவர உணர்ந்து கொள்ளவில்லை. இருப்பினும் நான் உனக்கு புரியும்படி கண்டிப்பாக உணர்த்தி கொண்டேதான் இருக்கிறேன். ஒரு நல்ல விஷயத்தை சொல்லும் போது அது யாருக்கும் புரிவதில்லை. அதை புரிந்து கொள்ளாமல் போவதால் வருகின்ற கஷ்டத்தை அனுபவிக்கும் போதுதான் அதை புரிந்து கொள்கிறார்கள்.
நான் சொல்லும் எந்த விஷயத்தையும் நீ முன்னமே புரிந்து கொண்டால் உனக்கு எந்த கஷ்டமும் வராது என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. நீ செய்யும் பெரிய தவறு எது தெரியுமா? மற்றவர்களை பற்றியே நினைத்து கொண்டும் மற்றவர்களை பற்றியே பேசிக்கொண்டும் இருப்பதை நிறுத்திவிட்டு உன்னை பற்றி அதிகம் யோசி. அதுவே உன்னை வாழ்வில் வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும். உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றுமாக இருப்பவர்களின் உறவை நீ எப்போதும் நாட வேண்டாம் என் செல்லமே. நீ வெளிப்படுத்தும் ஒரு கோபம் உனக்கு 100 நோய்களை உண்டாக்கும். உன்னுடைய ஒரே ஒரு சிரிப்பு 1000 நோய்களை குணப்படுத்தும் என்பதனை நினைவில் கொள் என் பிள்ளையே. கஷ்டமாக இருக்கிறது, ஒன்றும் முடியவில்லை, எனக்கு இது சரியாக வராது என்ற எதிர்மறையான வார்த்தைகளை ஒருபோதும் பேசாதே. இப்போது இருப்பதை விட இன்னும் சிறப்பாக வாழ்வேன், அதற்கான சூழ்நிலைகளையும் வழிகளையும் நானே முயற்சி செய்து முன்னேறுவேன் என்று உறுதியுடன் முயற்சி செய். வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேரும். நீ கூறும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் மிகப்பெரிய சக்தி உள்ளது. நீ நல்லதே பேசினால் நல்லவைகள் மட்டுமே பல மடங்காக உன்னை வந்து சேரும். பல சுப நிகழ்வுகளும் உன்னை வந்து சேரும். ஒரு கெட்ட வார்த்தையை நீ பேசிவிட்டால் அது இன்னும் பல கெட்ட வார்த்தைகளை இழுத்து கொண்டு வந்துவிடும். அதன் கூடவே பல துன்பங்களும் உன்னை தேடி வர ஆரம்பித்துவிடும். எப்போதும் வார்த்தைகளை கவனமாக பேச பழகு. நாளை என்ன நடக்குமோ, அடுத்த நிமிடம் என்ன நடக்குமோ என்பதை பற்றி பயந்து கொண்டே வாழ்வது வாழ்க்கை அல்ல. நிகழ்காலம் அனைத்தும் நன்றாகவே இருக்கும் என்பதை நம்பு. அதை நான் உனக்காக மாற்றி அமைப்பேன். வெள்ளிக்கிழமை தோறும் மாவிலை தோரணத்தை உன் வீட்டின் தலைவாசல் படியின் மேல் கட்டி தொங்கவிட பழகிக்கொள். அது பல நல்ல விஷயங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். உனக்கு பண வரவினையும் அது அதிகப்படுத்தும். உனக்கு தோன்றும் நல்ல எண்ணங்களில் நான் எப்போதும் கலந்திருப்பேன். நல்ல எண்ணங்கள் தான் உனக்கு பல நன்மைகளை கொண்டு வரும். தூய்மையான வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகம். அதுபோல் உன் தூய்மையான உள்ளத்தின் மதிப்பை நான் கட்டாயம் உயர்த்துவேன். உன்னுடைய தூய்மையான எண்ணம் தான் உன் வாழ்க்கைக்கு பல தன்னம்பிக்கையையும் பலத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். ஒரு விஷயத்தை முயன்று பார்க்காமலேயே என்னால் அது முடியாது என்று முடங்கி போகிறவன் தைரியம் இல்லாதவன் என்பதை புரிந்து கொள். நீ அது போன்ற செயலை ஒருபோதும் செய்யாதே என் பிள்ளையே. உனக்கு தேவையான தைரியத்தையும் நம்பிக்கையையும் பக்தியின் மூலம் நான் உனக்கு தந்து கொண்டே இருப்பேன். நீ மனதால் காயப்படும் போது உனக்கு ஆறுதலாக ஒரு நபரை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இது பல முறை உனக்கு நடந்தும் உள்ளது. நீதான் அதை இன்னமும் உணர்ந்து கொள்ளவே இல்லை. அவை அனைத்தும் நீ என்னை நினைத்து பூஜை செய்ததால் வந்த பலன் என்பதை தெரிந்து கொள் என் பிள்ளையே. எதுவுமே நிரந்தரமில்லாத இந்த உலகில் உன் கஷ்டம் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? கவலையை விடு. உன் வாழ்க்கையை முதலில் வாழத் தொடங்கு. உன் சிரிப்பே அன்பின் சின்னம். அதுவே நீ பிறருக்கு கொடுக்கும் அழகான பரிசு என்பதை புரிந்து கொண்டு வாழ பழகிக்கொள். நீ மற்றவர்களை அதிகமாக மதிக்கும் பழக்கத்தை வளர்த்துக்கொள். அது மற்றவர்களிடம் உன் மதிப்பினை பல மடங்காக உயர்த்தும். பிறரிடத்தில் கோபமாக பேசுவதை நிறுத்திவிட்டு அன்பாக பேச பழகு. அது உன் குணத்தையும் நற்பண்பையும் இன்னும் உயர்த்தும். நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவத்தை பாடமாக எடுத்துக்கொள். அது உன் வாழ்க்கைக்கு தேவையான பக்குவத்தை உனக்கு கற்றுக் கொடுக்கும். உன்னுடைய வாழ்க்கை சரியான பாதையில் செல்லவில்லையே என்று வருந்தாதே. கடந்த காலத்தில் நீ செய்த தவறுகளை நினைத்து அவற்றை இப்போது நீ எப்படி சரி செய்யலாம் என்று முயற்சி செய். அப்போது உனக்கு பல தெளிவுகள் பிறக்கும். மற்றவர்களிடத்தில் சிரித்து வாழ பழகு. அப்போது துயரங்கள் உன்னை நெருங்கவே பயப்படும். எப்போதும் சிந்தித்து வாழ பழகு.
அப்போது பொய்கள் உன்னை நெருங்கவே பயப்படும். என்னிடம் உள்ள காலச்சக்கரம் உன்னுடைய ஒவ்வொரு தருணத்திற்கும் பலனளிக்கும். துணிச்சலோடு எதையும் எதிர்கொள்பவனுக்கு வெற்றிகளை பரிசாகவும் கோழைக்கு ஏமாற்றத்தையும் கொடுத்தே தீரும். உன்னை சுற்றியிருக்கும் உறவினர்கள் மிகவும் மோசமான மனநிலைமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீ அவர்களை விட்டு விலகியிருப்பதுதான் உனக்கு நல்லது. மற்றவர்களை பற்றி யோசிப்பதை நிறுத்திவிட்டு உன்னை பற்றி மட்டுமே நீ அதிகமாக யோசிப்பதுதான் உனக்கு மிகவும் நல்லது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னிடம் ஒன்று பேசுவார்கள், உன்னை பற்றி மற்றவர்களிடம் வேறு ஒன்று பேசுவார்கள். அதுதான் அவர்களுக்கு அன்றாட வேலையாகவே மாறிவிட்டது. அவர்களை மாற்றுவது உன் வேலை இல்லை. உன்னை நீ மாற்றிக்கொள்வது மட்டும்தான் உன் வேலையாக இருக்க வேண்டும். அதுதான் உன் வாழ்விற்கு மிகவும் முக்கியமான ஒன்று. இதனை ஒரு காலமும் மறவாதே. உன்னுடைய கஷ்டத்திற்காக மற்றவர்களை குறை சொல்வதால் ஒரு நன்மையும் நடக்கப் போவதில்லை என்பதனை மட்டும் புரிந்து கொள். உன்னுடைய சந்தோஷத்திற்காக நீதான் முழு முயற்சி செய்ய வேண்டும் என் பிள்ளையே. எனது அருளால் பக்தர்களின் சங்கடங்களை நான் கண்டிப்பாக தீர்த்து வைப்பேன். ஒருவருடைய எண்ணம் தான் அவர்களது வாழ்க்கையை முடிவு செய்யும். அவர்களின் எண்ணப்படியே தான் அனைத்தும் நடக்கவும் செய்யும். தாய் செய்யும் ஒரு சிறிய தவறு தன் பிள்ளைகளின் வாழ்க்கையை மாற்றிவிடக்கூடும். அதுபோலவே நீ செய்யும் ஒரு சிறிய தவறு உன்னை மட்டுமல்ல, உன் பிள்ளைகளையும் அது பாதிக்கும் என்பதை நீ தெரிந்து கொண்டு கவனத்தோடு வாழ பழகிக்கொள். நீ வாழ்க்கையை நினைத்து ஒருபோதும் பயம் கொள்ளாதே. உன் துணிச்சலால் பயத்தை வென்று காட்டு. அதற்கு நான் உன்னுடன் எப்போதும் உறுதுணையாக இருப்பேன். தீய சக்தியின் தொல்லைகளும் ஆதிக்கமும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அந்த நாளில் தேவையில்லாத பேச்சுக்களை நீ எவரிடமும் பேசாதே. நீ நல்லது பேச போய் அது அவர்களுக்கு புரியாமல் சண்டையில் வந்து நிற்கும். எனவே யாரையும் உன் வார்த்தைகளால் காயப்படுத்தாமல் பார்த்துக்கொள். நீ உன் கடமைகளை நிறைவேற்ற என்னை உன் மனதில் என்றும் நினைத்து உன் கடமைகளை செய்யத் தொடங்கு. நீ செய்யும் அனைத்து வேலைகளும் சிறப்பாக நீ செய்து முடிக்க நான் உன்னோடு இருந்து செயல்படுத்துவேன். இது உனக்கான என் வாக்கு. இவற்றை நீ கேட்டு உன் வாழ்வை செம்மைப்படுத்திக் கொள். மனித பிறப்பு என்பது உன்னை வாட்டி வதைப்பதற்காக அல்ல. பிரச்சனைகளை தவிர்த்து முன்னேற்றம் அடைவதே உன் வாழ்க்கை. உன் உறவினர்கள் உன் வீட்டிற்கு வரும்போது ஒன்றை கண்டிப்பாக நீ கவனித்தே ஆக வேண்டும். எவர் வந்தால் நன்மை நடக்கிறது, எவர் வந்தால் தீமை நடக்கிறது என்று கவனமாக நீ ஆராய்ந்து பார்த்தே ஆக வேண்டும். அப்படி செய்தால் பிரச்சனைகள் யாரால் வருகிறது, எவரால் வருகிறது என்று உன்னால் சுலபமாக அறிந்து கொள்ள முடியும். இப்பொழுது உன் வாழ்வில் பல பிரச்சனைகளை நீயே தகர்த்தெறிய முடியும். உன் வறுமையை நான் கட்டாயம் முடித்தே தீருவேன். தேவையில்லாதவர்களை உன் இல்லத்திற்குள் எப்போதும் அனுமதிக்காதே. நான் சொல்லும் வார்த்தைகள் அனைத்தும் உனக்கான வார்த்தைகள். நான் சொல்லும் அனைத்தையும் நீ கவனமுடன் செயல்படுத்தி வாழ்வில் பல நற்பலன்களை பெற்று சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நான் அதிகமாக விரும்புகிறேன். ஒன்றை மட்டும் நினைவில் கொள். வாய்ப்புகள் எப்போதும் துணிவு கொண்டவர்களிடமே அதிகம் நட்பு கொள்ளும். வாழ்க்கை என்பது ஆலயம், அதில் பக்தி என்பது வழிபாடு. உனது எண்ணங்களே உன்னை அழகாக மாற்றுகின்றன. அதனை அழகற்றதாக ஆக்குவதும் உனது எண்ணங்கள்தான். இருள் சூழ்ந்த நாட்களில் நீ ஒளியை காண்பதற்கு பல நல்ல கருத்துக்களை நீ பெற வேண்டும் என் செல்லமே. அதைத்தான் உன்னிடம் நான் எப்போதும் கூறுகிறேன். அவற்றை அப்படியே பின்பற்றி நல்ல பலன்களை பெற்றுக்கொள்ளின் பிள்ளையே.
எந்த நேரத்தில் எதை செய்வது என்று தெரிந்து கொண்டு செய்தால் எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். துரோகம் இருப்பவர்களிடம் கோபம் இருக்காது, கோபம் இருப்பவர்களிடம் துரோகம் இருக்காது. இதை ஆழ்ந்து யோசித்தால் பல உண்மைகள் உனக்கு புரிய வரும். பணம் உலகத்தை கவரும், அழகு உள்ளத்தை கவரும். கனிவான வார்த்தைகள் தான் மனிதர்களின் மனதை கவரும். ஆனால் நீ செய்யக்கூடிய நற்செயலானது படைத்த என்னையே கவரும் என்பதை மறவாதே என் பிள்ளையே. உனக்கு எதிராக யார் என்ன செய்தாலும் மன தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் எப்போதும் விட்டுவிடாதே. நீ எப்போதும் நல்லதையே பேசு, நல்லதையே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே.